தென்காசி லைஃப் நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்தராஜ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புளியங்குடியில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி மையத்தை பார்க்க பற்றி பார்க்க தான் வந்திருக்கோம். புளியங்குடியில் இருக்கக்கூடிய மருதம் பயிற்சி மையத்தை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த பயிற்சி மையம் எப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேத்துக்கு மேலே அரசு ஊழியர்களை உருவாக்கியிருக்கு. இதே பயிற்சி மையத்தில் தான் நானும் படித்தேன். நான் இப்போ படித்து இந்த பயிற்சி மையத்தில் படித்து இப்போ நான் தமிழ்நாடு காவல்துறையில் வந்து போலீஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பயிற்சி மையத்தை வந்து உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உயர் திரு மாடசாமி, தொழிலாளர் நலத்துறையில் வந்து சார்பாய்வாளராக வந்து பணியாற்றினாங்க. இந்த ச இந்த சென்டர் வந்து கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளாக வந்து இயங்கி வருது. இதே இதே ஊரில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டு இப்போ சீரும் சிறப்புமாக இந்த பயிற்சி மையம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சென்டர் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட ஆதரவற்றவர்கள், ஊனமுற்றவர்கள் இவர்களுக்கு வந்து ஒரு ப ஒரு கட்டணமே இல்லாமல் இங்கே வந்து பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுபோக இந்த சென்டரில் வந்து group two, two A, T E T, police sub inspector போன்ற தேர்வுகளுக்கு வந்து இங்கே வந்து பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. தற்சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குரூப் ஃபோருக்கு வந்து பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. குரூப் ஃபோரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேருக்கு மேலே அங்கே வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தினந்தனம் ஒரு ஒரு எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குது. மாதத்தில் ஒரு முறை வந்து ஃபுல் டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே டெஸ்ட் நடக்கக்கூடிய இடத்துக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எவ்வளோ அமைதியான முறையில் ஒரு குண்டு சூழ்னா கூட சத்தம் கேட்கும். அவ்வளோ ஒரு அமைதியான முறையில் இங்கே டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுபோக இங்கே பயிற்சி எடுக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் வந்து மிகவும் திறமைசாலிகளை வச்சு திறமைசாலிகள் மூலமாக வந்து இங்கே வந்து பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுபோக இங்கே படிச்சுக்கிட்டு இருக்க இங்கே படித்து வேலைக்கு போனவங்க இல்லாத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை போன்ற எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இங்கே படிச்சு படித்தவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வந்து படிக்க மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட எல்லா ஊர்லேருந்தும் வந்து படிக்காங்க. சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை சுற்றுவட்டாரத்தில் இருக்க எல்லா கிராமத்தில் உள்ள மாணவர்களுக்குமே இது வந்து ஒரு நல்ல ஒரு கோச்சிங் சென்டர். இப்போ நம்ம பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை வந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களை கூப்பிட்டு வந்து மாணவர்களை வந்து ஊக்குவிக்கும் விதமாக வந்து ஒரு ஒருத்தங்களை வந்து கூட்டி வந்து பேச விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற நம்ம தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த இன்பா அவங்க வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறதுக்காண்டி இங்கே வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருதம் பயிற்சி மையத்தில் வந்து குரூப் ஃபோர் தேர்வுக்கு வந்து கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் இங்கே படித்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து சேர்ந்து படிச்சுக்கிடலாம். நன்றி, வணக்கம்.